அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இப்பொழுது நீங்கள் தஃப்தர் ஜெயிலானியில் இருந்து உப்புக்குளம் இந்த இடத்தை கூட ஆரம்ப காலங்களில் ஜெயிலானிக்கு வரக்கூடியவர்கள் இந்த இடத்துக்கு சென்று வருவது வழக்கம். இப்பொழுது அந்த இடத்துக்கு செல்ல முடியுமா என்று கேட்டால் இதோ உங்களுக்கு செல்வதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த இடத்துக்கு கூட உங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் செல்லலாம். எல்லா மதத்தினர்களும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய இடமாக தற்பொழுது ஜெயிலானி அமைந்திருக்கிறது என்பதனையும் அறிய தருகிறேன்.
யா கௌசுல் ஆலம், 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 யா கௌசுல் ஆலம். துயர் சூழ்ந்தோர் துயரை தீர்த்திடும் யா கௌசுல் ஆலம், ஃபகீர்களின் ஹாஜத்தை ஏற்றிடும் யா கௌசுல் ஆலம். துயர் சூழ்ந்தோர் துயரை தீர்த்திடும் யா கௌசுல் ஆலம், ஃபகீர்களின் ஹாஜத்தை ஏற்றிடும் யா கௌசுல் ஆலம். உங்கள் கரத்தில் எங்களின் கரங்களை கொடுத்தோம், உங்கள் கரத்தில் எங்களின் கரங்களை கொடுத்தோம். உங்கள் கரம்தான் எங்களுக்கு அடைக்கலம் யா கௌசுல் ஆலம்.
உப்புக்களத்துக்கு செல்லுகின்ற இந்த வழியிலே இரண்டு ஜியாரங்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அவர்களை பற்றி உண்டான தகவல்களை பின்னொரு வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் நான் தருவேன். வாருங்கள்.
உங்கள் கரம்தான் எங்களுக்கு அடைக்கலம் யா கௌசுல் ஆலம். துயர் சூழ்ந்தோர் துயரை தீர்த்திடும் யா கௌசுல் ஆலம், ஃபகீர்களின் ஹாஜத்தை ஏற்றிடும் யா கௌசுல் ஆலம்.
துன்பம் அனைத்திற்கும் துன்பம் விதித்திடுவீர், துன்பம் அனைத்திற்கும் துன்பம் விதித்திடுவீர். எம் இதயமோ துன்பத்தில் இருக்குது யா கௌசுல் ஆலம், எம் இதயமோ துன்பத்தில் இருக்குது யா கௌசுல் ஆலம். துயர் சூழ்ந்தோர் துயரை தீர்த்திடும் யா கௌசுல் ஆலம், ஃபகீர்களின் ஹாஜத்தை ஏற்றிடும் யா கௌசுல் ஆலம். யாரிடம் சென்று என் நிலையை உரைப்பேன், யாரிடம் சென்று என் நிலையை உரைப்பேன். தங்களை தவிர கேட்பாரில்லை யா கௌசுல் ஆலம், தங்களை தவிர கேட்பாரில்லை யா கௌசுல் ஆலம். துயர் சூழ்ந்தோர் துயரை தீர்த்திடும் யா கௌசுல் ஆலம், ஃபகீர்களின் ஹாஜத்தை ஏற்றிடும் யா கௌசுல் ஆலம். யா கௌசுல் ஆலம், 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 யா கௌசுல் ஆலம். என் கண்கள் என் இதயம் என் கல்பும் என் தலையும், என் கண்கள் என் இதயம் என் கல்பும் என் தலையும், எங்காவது உங்கள் பாதத்தை பதியுங்கள் யா கௌசுல் ஆலம், எங்காவது உங்கள் பாதத்தை பதியுங்கள் யா கௌசுல் ஆலம். துயர் சூழ்ந்தோர் துயரை தீர்த்திடும் யா கௌசுல் ஆலம், ஃபகீர்களின் ஹாஜத்தை ஏற்றிடும் யா கௌசுல் ஆலம்.
தூயர் சூழ்ந்த நிலையில் என் நேரமும் உள்ளேன். தூயர் சூழ்ந்த நிலையில் என் நேரமும் உள்ளேன். அல்லாஹுக்காக அருள் புரிவீர் யா கௌசுல் ஆலம். அல்லாஹுக்காக அருள் புரிவீர் யா கௌசுல் ஆலம். துயர் சூழ்ந்தோர் துயரை தீர்த்திடும் யா கௌசுல் ஆலம். ஃபகீர்களின் ஹாஜத்தை ஏற்றிடும் யா கௌசுல் ஆலம். வல்லாஹி அந்த கஷ்டங்கள் கஷ்டமாயில்லை. வல்லாஹி அந்த கஷ்டங்கள் கஷ்டமாயில்லை. அந்நேரத்தில் அழைத்தோமே யா கௌசுல் ஆலம். அந்நேரத்தில் அழைத்தோமே யா கௌசுல் ஆலம். துயர் சூழ்ந்தோர் துயரை தீர்த்திடும் யா கௌசுல் ஆலம். ஃபகீர்களின் ஹாஜத்தை ஏற்றிடும் யா கௌசுல் ஆலம். யா கௌசுல் ஆலம், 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 யா கௌசுல் ஆலம்.
இப்பொழுது உப்பு குளத்துக்கு நாங்கள் அருகாமையில் வந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் பார்க்கலாம், இதுதான் சுரங்க மலை அடிவாரம். சுரங்க மலை அடிவாரத்துக்கு கீழே தான் உப்புக்குளம் இருக்கிறதா சொன்னாங்க. இதோ நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது சமீபமாக நெருங்கி விட்டோம் என்று நினைக்கின்றேன்.
யா கௌசுல் ஆலம், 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 யா கௌசுல் ஆலம். துயர் சூழ்ந்தோர் துயரை தீர்த்திடும் யா கௌசுல் ஆலம், ஃபகீர்களின் ஹாஜத்தை ஏற்றிடும் யா கௌசுல் ஆலம். துயர் சூழ்ந்தோர் துயரை தீர்த்திடும் யா கௌசுல் ஆலம், ஃபகீர்களின் ஹாஜத்தை ஏற்றிடும் யா கௌசுல் ஆலம். உங்கள் கரத்தில் எங்களின் கரங்களை கொடுத்தோம், உங்கள் கரத்தில் எங்களின் கரங்களை கொடு.
அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நாங்கள் உப்பு குளத்துக்கிட்ட வந்துட்டோம். இதுதான் சுரங்க மலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உப்பு குளம், அந்த மலையுடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இடம்.
உங்கள் கரம்தான் எங்களுக்கு அடைக்கலம் யா கௌசுல் ஆலம், உங்கள் கரம்தான் எங்களுக்கு அடைக்கலம் யா கௌசுல் ஆலம்.
இப்பொழுது நாங்கள் உப்பு குளம் என்று சொன்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய குளம் இல்லை, இது மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு இடம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இந்த மாதிரி பாசி பாசி மாதிரி இது உப்பு மாதிரி கட்டிக்கிறதுனால இதுக்கு பேர் உப்பு குளம் அப்படின்னு சொல்லி பேர் சொல்கிறாங்க. இந்த தண்ணியை கொஞ்சம் பார்க்கலாம் உங்களுக்கு. இருக்குது மலை அடிவாரத்தில் உள்ளால் இருக்கக்கூடிய இடம்தான் இந்த இருக்குது தண்ணி.
துயர் சூழ்ந்தோர் துயரை தீர்த்திடும் யா கௌசுல் ஆலம், ஃபகீர்களின் ஹாஜத்தை ஏற்றிடும் யா கௌசுல் ஆலம்.
இந்த தண்ணி கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இதில் தண்ணி வந்து உப்புக்கு வாசாகத்தான் இந்த தண்ணி இருக்குது. வந்தீங்கன்னு சொன்னால் ஜெயிலானிக்கு வந்தேன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இந்த உப்பு குளத்துக்கு வந்து அதனுடைய தண்ணியை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வார ரோட்டெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கொஞ்சம் கவனமாக, மிச்சம் கவனமாக, கொஞ்சம் இல்லை நல்லா கவனமாக வரணும். இது சரியாக சுரங்க மலைக்கு கீழே தான் இருக்குது.
துன்பம் அனைத்திற்கும் துன்பம் விதித்திடுவீர், துன்பம் அனைத்திற்கும்
உப்பு குளத்துக்கு மேலே இருந்து அப்படியே கீழே வீடியோ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்ல அழகிய ஒரு இடம்தான் இந்த இடம். சிறு பிள்ளைகள் வர்றது ரொம்ப கஷ்டம்தான். ஆனாலும் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் கூட்டிக்கணும் வந்தோம், அவங்களுக்கும் காட்டணுன்றதுக்காக வேண்டி ரொம்ப கஷ்டத்துக்கு மத்தியில். தஃப்தர் ஜெயிலானியிலே பல வலிமார்கள் தவம் இருந்த இடங்கள், பல சிறப்பம்சங்களை நாங்கள் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்று நாங்கள் ஒரு சிறப்பான இடம், அதாவது ஜெயிலானிக்கு பழைமை வாழ்ந்த மக்கள் வந்திருக்கக்கூடியவர்கள் அனைவர்களுக்கும் தெரிந்த ஒரு இடம்தான் உப்புக்குளம் என்று சொல்லுவார்கள். அந்த உப்புக்குளம் இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் நாங்கள் தற்பொழுது வருகை தந்திருக்கிறோம். உண்மையிலேயே வருகின்ற பாதை மிகவும் ஒரு கடினமான ஒரு கஷ்டமான ஒரு இடம். அது வருகின்றது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரணும். நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் லேசாக வந்துட முடியாது. அப்படியான இடத்துக்கு ஆதி காலத்திலே வாழ்ந்த மக்கள் அந்த இடத்தை வந்து தரிசிப்பதற்கும் அந்த உப்புக்குளம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நீரை குடிப்பதற்கும் அந்த இடத்துக்கு வருகை தருவார்கள். இது ஜெயிலானியிலே பரவலாக ஒரு சிறப்பான இடமாக எல்லோராலும் பேசப்பட்டு பார்க்கப்பட்டு வந்த இடம். இன்றும் அந்த இடம் இருக்கத்தான் செய்கிறது. தஃப்தர் ஜெயிலானி 2024 அல்ஹம்துலில்லாஹ். தற்பொழுது நாங்கள் இந்த உப்பு குளத்துக்கு நானும் என்னுடைய குழந்தைகள், அதே போன்று நண்பர் ராசிம், இன்னும் இருக்கக்கூடிய ஊர் பிள்ளைகள், இப்படியான ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் இந்த உப்பு குளத்திலே வந்து அந்த இடத்தை தரிசித்து அதில் இருக்கக்கூடிய தண்ணீரையும் குடிச்சு பார்த்தோம். உங்களுக்கும் நாங்கள் அந்த வீடியோக்கள்ல காட்டினோம். இன்ஷா அல்லாஹ் ஜெயிலானிக்கு வந்தால் கட்டாயமாக இந்த இடத்துக்கும் உங்களுடைய வருகைகளை நீங்கள் மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்தை வந்து பாருங்கள். இந்த இடங்களை எல்லாம் ஹயாத்தாக்குங்கள். எல்லா இன மக்களும் ஒன்றாக சேர்ந்து ஒற்றுமையாக சந்தோஷமாக இந்த பூர்வீக இடங்கள் பாதுகாக்கப்படுவதற்கு நாங்கள் ஒரு காரணமாக இருந்து கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
لا إله إلا الله، لا إله இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்.
لا إله.